சமூக நலத்திட்டங்களுக்காக ஸ்வரலாயா சங்கீத கலாலயத்தின் கொஞ்சம் சலங்கை பரதநாட்டிய நிகழ்ச்சி இவ்வாண்டு சிறப்பாக நடைபெறவுள்ளது. கொஞ்சம் சலங்கை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மூலம் மீண்டும் பரதநாட்டிய ரசிகர்களை சந்திக்க உள்ளனர். இதில் முப்பது நடன அணிகளின் பரதநாட்டிய படைப்பு ரசிகர்களை கவரும் வகையில் ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. பேராக் ஈப்போ பாலிடெக்னிக் உங்கு ஓமர் மண்டபத்தில் வரும் சனிக்கிழமை மாலை ஆறு மணிக்கு தொடங்கவுள்ளது. இந்நிகழ்விற்கு பேராக் கேரிங் அசோசியேஷன், இந்து இளைஞர் அமைப்பு, குனோங் ராபர்ட் மற்றும் நவீரா மெடிடேக் ஆகியவற்றுடன் ஒன்றிணைந்து படைக்க உள்ளனர். ஆகவே நிகழ்வினை காண பொதுமக்களை அன்போடு அழைப்பதாக ஸ்வரலாயா சங்கீத கலாலய குருவும் ஏற்பாட்டுக்குழு தலைவருமான டாக்டர் பண்பரசி கோவிந்தசாமி கூறினார். சிறப்பு பிரமுகர்களாக டாக்டர் ஷம்சுரி அப்துல்லா, பேராசிரியர் டாக்டர் உலகநாயகி பழனி, மாலிம் நவார் சட்டமன்ற உறுப்பினர் பவானி வீரையா ஆகியோர் கலந்து கொள்கின்றனர். இந்நிகழ்வின் முத்தாய்ப்பு அதிகம் அங்கமாக நான்கு வயது முதல் மூத்த நடனமணிகள் தாங்கள் நடவு செய்த செடிகளை பிரமுகர்களுக்கு நினைவு சின்னமாக வழங்க உள்ளனர். சுற்றுச்சூழலை பாதுகாக்க தாவரங்களை நடவு செய்து பேணி காப்போம் என்ற பிரச்சாரத்திற்கு முன்னுதாரணமாக அமையவுள்ளது என்று அவர் மகிழ்வுடன் கூறினார். அது மட்டுமின்றி சித்தியவான் மகா கணேசா தமிழ் பள்ளி, ஈப்போ சென்ட் புளோமினா தமிழ் பள்ளி மற்றும் சுங்கை தமிழ் பள்ளி மாணவர்களுக்கு புத்தக பை, உபகரணங்கள் உட்பட பல பொருட்கள் வழங்கி உதவிகள் வழங்கப்படும் என அவர் கூறினார். அத்துடன் மனிதநேய உதவியாக பாலிடெக்னிக் உங்கு ஓமரில் பயிலும் பி ஃபார்ட்டி இந்திய மாணவர்களுக்கு மடிக்கணினி உதவிகள் வழங்கப்படும் என்று அவர் கருத்துரைத்தார். இந்த கொஞ்சம் சலங்கை நிகழ்ச்சிக்கு டிக்கெட் பத்து ரிங்கிட் முதல் ஐம்பது ரிங்கிட்டுக்கு விற்கப்படுகிறது. ரசிகர்கள் பேராதரவு கொடுத்து உதவுமாறு கேட்டுக்கொள்வதுடன் மண்டப நுழைவாசலிலும் டிக்கெட் வாங்கிக் கொள்ளலாம். கூடுதல் தகவல் பூஜ்ஜியம் ஒன்று மூன்று ஆறு ஏழு பூஜ்ஜியம் இரண்டு மூன்று ஒன்பது ஐந்து டாக்டர் கோ பண்பரசியை தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டது.
வணக்கம். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. நான் டாக்டர் பண்பரசி கோவிந்தசாமி, ஸ்வராலய சங்கீத கலாலயத்தின் குரு. இன்றைக்கு பரதநாட்டியம் மற்றும் ஒரு சிஎஸ்ஆர் ஈவெண்ட் வந்து நம்ம செய்கிறதுக்காக ஒரு நேரலையில் இருக்கிறோம். அதாவது கொஞ்சம் சலங்கை கொஞ்சம் சலங்கை என்ற ஒரு ப்ரோக்ராம் வந்து வரும் இருபத்தி இரண்டாவது June two thousand twenty four சனிக்கிழமை அன்று டேவான் ஜூப்ளி பெரா பாலிடெக்னிக் உங்கு ஓமார் ஈப்போவில் வந்து நடைபெறவிருக்கிறது. இந்த பரத இந்த ப்ரோக்ராம் கொஞ்சம் சலங்கை வந்து பரதநாட்டியத்தை மையமாக வச்சு தான் இந்த ஸ்வராலய சங்கீத கலாலயம் வந்து ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இது எங்களோட ப்ராஜெக்ட் மட்டும் இல்லாமல் இந்த ப்ராஜெக்ட் வந்து ஒரு பெரிய கொலாபரேஷன், அதாவது பல நிறுவனங்கள், பல என்ஜிஓக்கள் வந்து எங்களோட சேர்ந்து இந்த ப்ரோக்ராம் வந்து வழி நடத்துகிறாங்க. இதில் முக்கியமாக சொல்லப்போனால் பாலிடெக்னிக் உங்கு ஓமார் ஈப்போ மற்றும் நவீரா மெடிடெக் செண்டிரியான் பர்ஹாட், Persatuan Pembangunan dan Prihatin Malaysia Perak, Perak Caring Association மற்றும் Hindu Youth Organisation Gunung Rapat Council, இவங்க எல்லாம் சேர்ந்து தான் இந்த ப்ரோக்ராம் வந்து நம்ம வழி நடத்த போகிறோம். இதில் முக்கியமான அம்சம் என்னன்னா பரதநாட்டியம். பரதநாட்டியம்ன்றது வந்து ஸ்வரலய சங்கீத கலாலயத்தோட ஒரு முக்கியமான ஒரு ட்ரைனிங் கூட. பரதநாட்டியம், சங்கீதம் மற்றும் திருமுறை, ஹிந்துயிசம், இந்த பல விஷயங்களில் வந்து இந்த ப்ரோக்ராம் கொஞ்சம் சலங்கை என்ற ப்ரோக்ராம் வந்து பரதநாட்டியத்தை மையமாக வச்சு செய்யணும். இதில் வந்து ஈப்போ மற்றும் சித்தேவானில் படிக்கிற மாணவிகள் மாணவர்கள் வந்து பங்கேற்கிறாங்க. நானும் அதில் ஒரு முக்கியமான அங்கத்தை வந்து கொண்டு வரேன். ஸோ இதில் வந்து கொஞ்சம் சலங்கை பரதநாட்டியத்தை தாண்டி முக்கியமான ஒரு உன்னி இன்னொரு அம்சம் என்னத்தை சேர்த்து சேர்த்துக்கிட்டோம்னு சொல்லிட்டா சிஎஸ்ஆர். சிஎஸ்ஆர் ஈவெண்ட்டு என்று சொல்லும்போது நம்ம வந்து எர்த் டே எர்த் டேயை ஒட்டி ஸ்வரலய சங்கீத கலாலய மாணவர்கள் நான்கு வயது முதல் பெரிய மாணவர்கள் வரை எல்லாமே வந்து ஒரு இரண்டு மாதத்துக்கு முன்பு வந்து பிளான்ட்ஸ், அதாவது சின்ன சின்ன பாட்ஸில், அதாவது வேஸ்ட் ப்ராடக்ட்ஸில் வந்து நம்ம வந்து சில பிளான்ட்ஸை வந்து க்ரோ பண்ணி அவங்களுக்கு எப்படி அதை வந்து க்ரோ பண்ணலாம், எப்படி வீட்டிலேயே வந்து நம்ம ஒரு சின்ன கார்டனிங் வந்து கான்செப்டை கொண்டு வரலாம், என்வாயர்மெண்ட்லேயே எப்படி அவேராக இருக்கலாம்னு சொல்லிட்டு இந்த அப்கமிங் ஜெனரேஷனுக்கு வந்து இதை சொல்லிக் கொடுக்கணும்னு சொல்லி இந்த எஸ்எஸ்கே வந்து இதை ஒரு அப்ஜெக்டிவாக எடுத்துக்கிச்சு. ஸோ இந்த பிளான்ட்டை வந்து இந்த ப்ரோக்ராமில் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, அந்த பிள்ளைகள் அனைவரும் இந்த நான்கு வயது முதல் இருக்கிற பிள்ளைகள் அனைவரும் வந்து அவங்க நட்டு வச்சு வளர்த்த பிளான்ட்ஸை வந்து இந்த இரண்டு மாத காலமாக வந்து நட்டு வச்சு வளர்த்த பிளான்ட்ஸை வந்து அவங்க கொண்டு வருவாங்க. கொண்டு வந்து அவங்களுக்கு ஒன்று வீட்டில் அவங்க வச்சுருப்பாங்க, மற்றொன்று வந்து கொண்டு வந்து அங்கே இருக்கிற விவிஐபிஸ் விஐபிஸ்க்கு வந்து அவங்க கையால் வந்து அதை வழங்க போகிறாங்க. ஸோ இந்த நிகழ்வு வந்து எங்களுக்கு வந்து ஒரு முக்கியமான அம்சமாக நாங்கள் கருதுகிறோம். ஏன்னா இந்த என்வாயர்மெண்ட்லி என்வாயர்மெண்டல் அவேர்ஸ் அவேர்னஸ் வந்து கொண்டு வரணும், வளம் அப்கமிங் ஜெனரேஷனுக்கு வந்து இதை வந்து கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி இதை வந்து இந்த ப்ரோக்ராம் வந்து நடத்துறதுக்கு இருக்கிறோம். அடுத்தது வந்து முதல் முறையாக கொஞ்சம் சலங்கை என்ற நிகழ்வு வந்து சல் ஸ்வரலய சங்கீத கலாலயம் கம்யூனிட்டிக்கு எப்படி வந்து நம்ம கொண்டு போய் ஒரு சில விஷயங்களை சேர்க்கலாம்னு சொல்லிட்டு தமிழ் பள்ளிகள் தமிழ் பள்ளிகள் ஒரு மூன்று தமிழ் பள்ளிகள் சித்தியவானில் இருக்கும் மகா கணேசா வித்யாசாலை, ஈப்போவில் இருக்கும் ஃபிலோமினா கான்வென்ட் மற்றும் எஸ்டிகேடி லாடாங் சுங்காய், இந்த மூன்று பள்ளிகளுக்கு வந்து ஸ்வரலய சங்கீத கலாலயம் மூலமாக எ ஏதாவது ஒரு கான்ட்ரிபியூஷன் அவங்களுக்கு பண்ணலான்னு சொல்லி நாங்கள் ப்ராஜெக்ட் என்ஜிஓஸோடு சேர்ந்து அதை கலந்துரையாடி இன்றைக்கு வந்து எங்கள் எங்களால் திரட்ட முடியத முடிஞ்ச அந்த நிதியில் வந்து அவங்களுக்கு வேண்டிய, அதாவது பிள்ளைகளுக்கு வேண்டிய ஸ்கூல் பேக்ஸ், பிள்ளைகளுக்கு உட்கார்றதுக்கு பாய், அப்புறம் கிளாஸ் பொம்முலைஹானுக்கு வந்து உள்ள சில வால் ஃபேன்ஸ், இந்த மாதிரி சின்ன சின்ன ஐட்டம்ஸ்லாம் வந்து நம்ம சேர்ந்து வந்து அவங்களுக்கு வழங்க இருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் பாலிடெக்னிக் உங்கோமா பாலிடெக்னிக் உங்கோமாரில் இருக்கிற பி ஃபார்ட்டி ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம பிள்ளைகள் பி ஃபார்ட்டி ஸ்டூடெண்ட்ஸ் அவங்கள தேர்ந்தெடுத்து பேரா கேரிங் அசோசியேஷன் மூலமாக வந்து நம்ம வந்து அவங்களுக்கு லேப்டாப் வழங்குறோம். ஸோ ரீஃபர்பிஷ் லேப்டாப் வழங்குறோம். ஸோ அதில் சில கான்ட்ரிபியூஷனை நம்ம வந்து செய்யவிருக்கிறோம். ஸோ இதுவே நம்ம வந்து முதல் முறையாக வந்து கம்யூனிட்டிக்கு எப்படி வந்து ஸ்வரலய சங்கீத கலாலயமும் ஒரு பங்கேற்கலாம்னு சொல்லிட்டு அதுக்காக வேண்டி நம்ம கொலாபரேஷன் பார்ட்னர்ஸ்லாம் இங்கே இருக்காங்க. நவீரா மெடிடெக் நிறைய வந்து நமக்காக வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காங்க, கண்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி ஸ்பான்சர்ஸ்லாம் இவங்கள்ட்டேருந்து மிஸ் ராஜசேகரன், மிஸ் பத்மாதேவி மற்றும் மிஸ்டர் கோபி மற்றும் பேசிக்கான ஃபெசிலிட்டி, அதாவது நம்மளுக்கு அந்த ஹால் டேவான் ஜூப்ளி பேரா டாக்டர் ஷம்சுரி அப்துல்லா வந்து நமக்காக வழங்கியிருக்கார், பாலிடெக்னிக் உங்கு உமாரோட டைரக்டர். ஸோ இந்த கூட்டு முயற்சி வந்து இந்த கம்யூனிட்டிக்கு போய் சேரணும். அதையும் தாண்டி நம்மளோட பரதநாட்டியமும் வந்து இந்த சின்ன பிள்ளைகள்லேருந்து இந்த சீனியர் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து வரைக்கும் என்ன என்ன வந்து அங்கே படிக்க வர போகிறாங்கன்னு சொல்லிட்டு இந்த கம்யூனிட்டிக்கு அதை வந்து கொண்டு சேர்க்கணும்னு சொல்லி தான் எங்களோட முக்கியமான ஆப்ஜெக்டிவ்.
எத்தனை மாணவர்கள் பங்கேற்கிறாங்க? எத்தனை மாணவர்கள்?
ஓகே,
அது அதோடு சேர்த்து இது வந்து டிக்கெட்டுங்களா?
ஆ அதை சொல்கிறேன்.
அதையும் சேர்த்து சொல்லுங்கள்.
ஓகே.
கான்ட்ரிபியூஷன் வந்து டிக்கெட்டா?